மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் 101 என்ற பாடலிலே 89வது வெண்பா பாடவுள்ளேன். குற்றக்கொடிய கொடூர குறுகிய நோய், குற்றக்கொடிய கொடூர குறுகிய நோய், தொற்றாம் சிறுமையும் தொற்றிட, தொற்றாம் சிறுமையும் தொற்றிட, வெற்றி வேலா வெற்றி வேலாம் ஷண்முகா, வெற்றி வேலா ஷண்முகா, நிந்தைவு மக்களுக்கு வாய்த்திட, நிந்தையவு மக்களுக்கு வாய்த்திட. தண்டனிட்டன் நின் தாழ் தெரிந்து, நான் தண்டனிட்டன் நின் தாழ் தெரிந்து, முருகா முருகா தமிழ் முதல்வா அடியேன் முன்பா அன்பர்க்கு அனுதினம் அருளமுதை அள்ளித்தாம்.